தமிழ்நாட்டில் ஆறு நாட்கள்ல kanguva திரைப்படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. சிறுத்தை சிவா அண்ட் சூர்யா இவங்களோட கூட்டணியில தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாயிடுச்சு. சிறுத்தை சிவாவோட சூர்யா வந்து முதல் தடவையா கூட்டணி அமைச்சிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட் திரைப்படத்து மேல எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பட் ஆரம்ப காட்சிகள் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பெல்லாம் அப்படியே வந்து சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லணும். ரசிகர்கள் எதிர்பார்த்தது கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கும்போது படக்குழு தீர்மானிச்சு முதல் பன்னிரெண்டு நிமிட காட்சிகளை மட்டும் திரைப்படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா kanguva திரைப்படத்துக்கு நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து வர ஆரம்பிச்சு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸ் யாரையுமே திரையரங்குகள் கிட்ட வந்துட்டு அலோவ் பண்ண வேணாம் அப்படின்னு திரையரங்கு உரிமையாளர்களே வந்து சொல்றாங்க. ஏன்னா திரைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு இப்படிதான் திரைப்படத்தோட ரிவ்யூ இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் கிட்ட வந்து கேக்குறாங்க. ஸோ இதனால மக்கள் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்கறதுக்கு வந்து விரும்ப மாட்டாங்க. அதன் அதன் காரணமாவே வந்து யூடியூபர்ஸை உள்ள அலோவ் பண்ண வேண்டாம் அப்படின்னும் வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய திரைப்படங்களின் போது யூடியூபர்ஸ் வந்து உள்ள அலௌட் பண்ணாம இருந்தாலே கண்டிப்பா திரைப்படங்கள் நல்லா ஓடும் அப்படின்றது கருத்தா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா kanguva திரைப்படம் ஆறு நாட்கள்ல தமிழ்நாட்டுல மட்டுமே வசூல் பண்ணிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்பதான் கங்குவாவுக்கு வந்து பாசிட்டிவான ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. மூணு நாள்ல நூறு கோடி, பத்து நாள்ல இருநூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு amaran திரைப்படம் பாத்தீங்கன்னா வசூல்ல பட்டைய கிளப்பிட்டு வந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ மேஜர் முகுந்தோட வாழ்க்கை வரலாறை தான் மையப்படுத்த இந்த ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்திருப்பாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் அண்ட் சாய் பல்லவி இவங்களோட நடிப்புல தீபாவளி ஸ்பெஷலா வெளியான திரைப்படம் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லபடியா ஓடுன ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிருச்சு நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. ஸோ இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு நம்ம தளபதி விஜயோட திரைப்படங்களோட வசூலையே வந்து முறியடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து சூப்பரா ஓடிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும். இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட இந்த ஒரு amaran திரைப்படம் இருபது நாட்கள்ல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் amaran திரைப்படம் முந்நூறு கோடியை வசூல் பண்ணிருச்சுன்னு. இப்ப முந்நூறு கோடிக்கு மேலையும் வசூல் பண்ணிருக்கு, முன்னூத்தி ரெண்டு கோடியை வந்து வசூல் பண்ணிருக்கு. அண்ட் அது கூடவே தமிழ்நாட்டுல மட்டுமே நூத்தி நாற்பது கோடிக்கு மேல வந்து வசூல் பண்ணின ஒரு திரைப்படமா இருக்கு. இதுவே நம்ம சிவகார்த்திகேயனோட லைஃப்ல ஒரு முக்கியமான திரைப்படமா அமைஞ்சிருக்கும். அண்ட் அடுத்து வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா சிவகார்த்திகேயன் சூப்பரா சாய்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கதையை. ஏன்னா இப்படிப்பட்ட கதைகள் பண்ணும்போது கண்டிப்பா அது வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆகுது அப்படின்றதால அவர் கதையை கூட இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்க கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ amaran திரைப்படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல. இசை புயல் அப்படின்னு சொன்னாலே ஏ ஆர் ரஹ்மான் தான். ஏ ஆர் ரஹ்மானுக்குன்னு தனி ஃபேன்ஸே இருக்காங்க. அவரோட சாங்ஸுக்கு எடிக்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு ட்ரக் அப்படின்ற அளவுக்கு தான் வந்துட்டு ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க. இப்படி நமக்கு வந்துட்டு சூப்பரான சாங்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மள ஹாப்பியா வச்சுட்டு இருந்தாலும் அவங்களுமே அவங்களோட லைஃப்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்துட்டு ஹேண்டில் பண்ணிட்டு தான் வந்து டிராவல் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ காலையில இணையதளத்தை ஓப்பன் பண்ணதுமே எல்லாருமே பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஏ ஆர் ரஹ்மான் அண்ட் அவரோட மனைவி வந்துட்டு விவாகரத்து வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து எல்லாரும் பார்த்திருப்பாங்க. இப்போ எங்க பார்த்தாலும் சினிமா பிரபலங்கள், இந்த பக்கம் பார்த்தாலும் விவாகரத்து, அந்த பக்கம் பார்த்தாலும் விவாகரத்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ரசிச்சு பார்த்தவங்க சார் இப்படிப்பட்ட கப்புள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்த்தவங்க கூட சடனா வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ரீசெண்ட் டைம்ல நிறைய விவாகரத்தை வந்து நம்ம பார்த்திருப்போம். இதன் அடிப்படையில தான் இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ரீசெண்ட் டைம்லனா சடனா நம்ம AR ரஹ்மான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. எங்களோட இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கையை நாங்க முடிச்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியோட சைரா பானு அவங்களோட இருந்த திருமண வாழ்க்கையை முடிச்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது நல்லா தானே போனுச்சு அப்படின்ற மாதிரி. பட் அவங்களுக்குள்ள இருந்திருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸோ அது இதுன்னு சொல்லிட்டு இது போதும்பா அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பா கணவன் மனைவி அப்படின்னு வந்துட்டாலே அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பட் பொறுமையா உட்காந்து பேசும்போது அதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும். அதெல்லாம் பொறுமையா உட்காந்து பேச பொறுமையே இல்லாதவங்க தான் கண்டிப்பா விவாகரத்து வரைக்கும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் சொல்லுவாங்க அவங்களோட கருத்தை. பட் நம்ம நம்மளோட ஒப்பீனியனை சொல்ல மட்டும்தான் முடியும். அதை அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அவங்களோட லைஃப் அவங்க வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்.